எஸ்தர் 4:14 சீக்கிரம் எடுத்து வாசிங்க. எஸ்தர் 4:14. நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். நன்றாக கவனிங்கள். எனக்கு கிடைத்திருக்கிறதான இந்த மேன்மைகள், எனக்கு கிடைத்திருக்கிறதான இந்த உயர்வு, இந்த கணம், இந்த பதவி, இந்த பட்டம், இந்த படிப்பு, இந்த ஞானம், இந்த அறிவு, இந்த வசதி வாய்ப்பு, இவை அனைத்தும் எதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்? நான் சொல்றது உங்களுக்கு புரிகிறதா? எனக்கு வைத்திருக்கிறதான மதிப்புகள், கனம், உயர்வு, ஞானம், அறிவு, பட்டம், படிப்பு, வசதி வாய்ப்பு, இவை அனைத்தும் எதற்காக தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார்? நான் மட்டும் சுயநலமாக அனுபவிப்பதற்காக மட்டுமா? இல்லை. எஸ்தர் கிட்ட மொர்தெகாய் சொல்லி அனுப்புகிறார், நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு இந்த ராஜ மேன்மை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி இந்த வேலை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிப்பு, இந்த ஞானம், இந்த வசதி வாய்ப்பு எல்லாமே எதற்காகனா மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நீ உதவியாய் இருப்பாய் என்று எண்ணி தேவன் நமக்கு இந்த உதவியை, இந்த மேன்மையை நமக்கு தந்திருக்கிறார். அதை தான் மொர்தெகாய் வந்து எஸ்தருக்கு சொல்லி அனுப்புறார். இந்த ராஜ மேன்மை உனக்கு எதற்கு? இந்த உயர்வு உனக்கு எதற்கு? எல்லாரும் ஒரு தேவன் ஒரு இடத்துல உயர்த்தி தான் வச்சிருக்கிறார். எந்த இடத்துல நம்மளை தாழ்த்தி வச்சிருக்கிறாரா? சின்ன வேலையை செஞ்சா கூட அந்த இடத்துல தேவன் நமக்கு ஒரு உயர்வு வச்சிருக்கார். அதுதான் உயர்வு. ஆனா கொளுத்து வேலை செஞ்சா கூட அது ஒரு உயர்வு தாங்க. அல்லேலூயா. நீங்க சித்தாள் வேலைக்கு போனாலும் பெரிய ஆள் வேலைக்கு போனாலும் எந்த வேலைக்கு போனாலும் அது ஒரு மேன்மை தானே. மேன்மை இல்லையா? கிடைக்க மாட்டேத நல்ல ஆள் இன்னைக்கு கொத்தனாரும் சித்தாள் கையாள் ஸ்டாண்ட்ல போய் நின்னா கூட சிலர் கிடைக்க மாட்டேன், நல்ல ஆள் கிடைக்க மாட்டேது. ஆனா அப்படி கொடுத்து வச்சிருக்க அது ஒரு மேன்மை, அது ஒரு உயர்வு. சின்ன சின்ன வேலைகளா இருந்தாலும் எந்த ஸ்தலத்திலும் தேவன் நம்மளை உயர்த்தி தான் வச்சிருக்கிறார். சின்ன வேலையா இருந்தா கூட அது ஒரு உயர்வு தான். அது எதற்காக? மற்றவர்களுக்கு நான் உதவியா இருக்கும்படி தேவன் எனக்கு இந்த வேலையை தந்திருக்கிறார். இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட காலத்துக்கு நீ உதவியா இருக்கும்படி உனக்கு இந்த ராஜ மேன்மைக்கு என்ன உதவி? ஒரு யூத குலமே அழிய போகிறது. இந்த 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 ஜனங்கள் எல்லாரையும் அழிக்க போகிறார்கள். இது அழிவை நீ பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது என்று மொர்தெகாய் சொல்லி அனுப்புகிறார். அதுக்கு நிறைய சாக்கு போக்குகளை எஸ்தர் சொல்லி ரிட்டர்ன் அனுப்புறாங்க. நான் இத்தனை மாசம் போகல, அவரை போய் பார்க்கவே இல்லை, அதனால நான் அவ்வளவு ஈஸியா போக முடியாது.
அப்படின்னு எஸ்தர் சொல்றாங்க. நான் சொல்றேன், உதவி செய்வதற்கு தான் உனக்கு தேவன் அந்த ராஜ மேன்மையை கொடுத்திருக்கிறார். நீ சாக்கு போக்கு சொல்றதுக்காக அல்ல. சாக்கு போக்கு சொல்லணும் அப்படின்னா உனக்கு கொடுத்திருக்க மாட்டார் ஆண்டவர். தேவன் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார்னா அதுல நம்மளால என்ன உதவிகளை செய்ய முடியும் என்று நம்ம பார்க்க வேண்டும். அப்பதான் மொர்தெகாய் சொல்லி அனுப்புறான், நீ இப்படி பேசி அனுப்புறியம்மா, எல்லாத்துக்கும் சாக்கு போக்கு சொல்ற எஸ்தர், நீயும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயா? உன்னையும் விட மாட்டாங்க, நீயும் யூத பெண்மணி தான் என்பதை நீ புரிந்து கொள். எல்லாருக்கும் அழிவு வந்தா அது உனக்கும் பாதிப்பு தான். நீ உதவியாய் இருக்கும்படி இந்த ராஜ மேன்மை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? அப்பதான் அவ சொல்லி அனுப்புற, நானும் என் தாதிமார்களும் 3 நாள் நாங்கள் உபவாசம் இருக்கிறோம், எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, உபவாசம் இருங்க. என்ன உதவி? பிரேயர் உதவி, பிரேயர் சப்போர்ட், ஜெப உதவி செய்ய வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். என்ன உதவி செய்ய போறீங்க நீங்க? அழிந்து போகிற மக்களுக்காக, வியாதியில இருக்கிறவனுக்காக, வேதனையில இருக்கிறவனுக்காக, கஷ்டப்படுக்கிற துக்கத்துல இருக்கிறவனுக்காக நீங்க ஜெப உதவி செய்ய வேண்டும். பிரேயர் சப்போர்ட் எத்தனை பேர் பண்றோம்? எத்தனை பேர் மக்களுக்காக ஜெபிக்கிறோம்? ஒருத்தன் கஷ்டப்பட்டு வரானா அவன் நிலைமையை கணிஞ்சு, வாங்க பிரதர் உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்றேன். எத்தனை பேர் ஜெபம் பண்றோம்? எத்தனை பேர் நீங்க அப்படி சொல்றீங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், கர்த்தர் உங்களுக்கு மாத்துவான்னு சொல்றீங்களா? சொல்றவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என்ன ஆமேனே வரல? சொல்லுங்க. இந்த உதவியை தான் உலகம் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஹெல்ப். அதுக்கு தான் இந்த மேன்மையை கர்த்தர் தந்திருக்கிறார். ரட்சிப்பு என்கிற மேன்மை. எதுக்காக எனக்கு ஞானஸ்தானம்? எதற்காக எனக்கு அபிஷேகம்? எதற்காக என்னை ரட்சித்தார்? எனக்கு எதற்காக ஒரு சபையை தந்திருக்க? எதற்காக? அழிந்து போகிற ஜனங்களுக்காக நீ கண் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு நாளைக்காவது இந்த பிள்ளைகளுக்காக, குழந்தைகளுக்காக, பாதிக்கப்படுகிறவர்களுக்காக, ஆண்டவரே இவர்களை காப்பாற்றும், இவர்களை மன்னியும், இவர்களை ரட்சியும், இவர்களுக்கு சுகமாக்கும், இவர்களை விடுதலையாக்கும் என்று ஜெபம் பண்ணுவதற்காக. அது கூட சிலருக்கு கஷ்டமா தான் இருக்கு. இந்த ராஜ மேன்மை எதுக்கு தந்திருக்கிறார்? ரட்சிப்பு மிகப்பெரிய ராஜ மேன்மை. நம்ம பேசுற மாதிரி அவங்க பேச முடியாது கடவுளிடத்துல. தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு இருக்கிற உரிமை அவர்களுக்கு இல்லை. இன்னொன்னு சொல்றேன், பாஸ்டர்ஸுக்கு இருக்கிறதான தேவனோடு இருக்கிற உறவு விசுவாசிகளுக்கு சில நேரம் குறைந்து காணப்படலாம். அதுக்காக தான் உங்களுக்காக நாங்கள் என்ன பண்றோம், நீங்க சொல்லும் போதெல்லாம் கர்த்தாவே அந்த அந்த தகப்பனாரை, அந்த தாயை, அந்த மனிதனை சந்தியும், அவர்களை காப்பாற்றும், அவர்களை குணமாக்கும், அவர்களுக்கு இருந்து ஒரு விடுதலையை தாரும் என்று நாம ஜெபம் பண்ணுகிறோம். எசேக்கியா ராஜா பாருங்க, எசேக்கியா ராஜா வியாதி ஏசாயா மூலம் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு இன்னும் வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்தும், நீ செத்து போவேன்னு சொன்னபோது சுவர் பக்கமா திரும்பி அவன் ஜெபம் பண்ணுகிறான். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு 15 ஆண்டு காலம் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, ஜெப உதவி இன்றைக்கு தேவை. ஜெப சப்போர்ட் நமக்கு தேவை.
எனக்காக நீங்க ஜெபம் பண்ணணும், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன். மாறி மாறி ஜெபிக்கணும். ஜெபத்துல தாங்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர். யார் ஜெபம் பண்றா? அவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, அவன் வந்தா என்ன, வரா கட்டி என்ன, நான் அதெல்லாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தர் வரலையா போய் விசாரிக்கணும். ஒருத்தவங்க வரலையா, உடம்பு சரியில்லையா போய் பார்த்து விசாரிக்கணும், ஜெபம் பண்ணணும். எல்லாத்தையும் பாஸ்டர் தான் செய்யணும்னு கிடையாது, நீங்களும் அதை விசாரிக்கணும். நம்ம சர்ச்சில் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு நான் சொல்லி ஜெபம் நடத்துறேன்னா நீங்க அவங்க நம்பரை கேட்டு வாங்கி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் இந்த மாதிரி கேள்விப்பட்டோம், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்றேன் சிஸ்டர். ஏன் சொல்லல? சொல்லணும். அதுக்கு தான் இந்த மேன்மையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு தான் இந்த மேன்மையை நமக்கு தந்திருக்கிறார். உனக்கு இந்த மேன்மை எதுக்கு தந்திருக்கிறார்? பாஸ்டர் என்ற பொறுப்பு எதுக்கு தந்திருக்கிறார்? சும்மா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரசங்கம் பண்ணி இல்ல, மற்ற நாட்கள் யாரை போய் பார்க்கணும், யாரை சந்திக்கணும், எப்படி இருக்கிறீங்க விசாரிக்கணும். என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்த எனக்கு தேவன் இந்த உயர்வை தந்திருக்கிறார். ராஜ மேன்மை இதுக்காக கிடைத்திருக்கலாமே. என்ன சப்போர்ட் வேணும் சொல்லுங்க? என்ன சப்போர்ட் உலகத்துக்கு தேவை சொல்லுங்க? பிரேயர் சொல்லுங்க, ஜெபம் தேவை. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற கூட்டம் நமக்கு தேவை. மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்களுக்காக, அறிமுகமானவர்களுக்காக அவங்க பேரை எழுதி வச்சு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு அற்புதத்தை செய்வார், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இந்த ராஜ மேன்மை எதற்கு? இந்த ரட்சிப்பின் மேன்மை எதற்கு? திருவிருந்து ஆராதனை பை எதற்கு? வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை எதற்கு? உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக மட்டுமல்ல. உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க குடிச்சிட்டு சண்டை போடுவான், மனைவியை போட்டு அடிப்பான், அவன் பேரை எழுதி வச்சு நீங்க என்ன பண்ணணும்? தினந்தோறும் என்ன பண்ண? அவனுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, இந்த மனுஷனை சந்தியும், இவனுக்குள்ள இருக்கிற அசுத்தாவி விலகட்டும், இவனுக்கு இந்த இருக்கிற வியாதி நீங்கட்டும். நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு ஜெப உதவிதான் இன்னைக்கு மக்கள் தேடுகிறார்கள். யாராவது நமக்கு பிரார்த்தனை செய்ய மாட்டார்களா, யாராவது நமக்காக வேண்டுதல் செய்ய மாட்டார்களா என்று எதிர்பார்த்திருக்கிற கூட்டம் நிறையா. நம்ம செய்யறோமா? எத்தனை பேர் கடந்த நாட்களை மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணீங்க? 1 2 3 4 5 எல்லாருமே ஜெபம் பண்ணிருப்பீங்க. மேன்மை, அதற்காக தான் கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காக தான் ஊருக்கு ஒன்று, தெருக்கு ஒன்று, ஏரியாவுக்கு ஒன்றாக கர்த்தர் ஏன் செலக்ட் பண்ணி அங்கங்க வச்சிருக்கிறாரு? நான் கேட்பேன், இந்த கோட்டக்கார முனுசாமி நகர்ல வீடு இல்லாமையா எங்களை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு? நான் இங்க இருக்கிறதுக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற அசுத்தாவிகளா கடிந்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி ரிலீஃப் விடுதலை ஆக்கணும். ஏன் இன்னொருத்தரை கொண்டு போய் இன்னொரு ஏரியால வச்சிருக்காரு? அந்த ஏரியாவில் இருக்கிற அசுத்தாவிகளா கடிந்து ஜெபம் பண்றதா அங்க கொண்டு வச்சிருக்கிறாரு. நம்ம நினைக்கலாம் தனியாக இல்ல, கர்த்தர் உங்களை கொண்டு போய் அங்க வச்சிருக்கிறாருன்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கர்த்தர் உங்களை குடியிருக்க பண்ணியிருக்கிறார்.
ஏதோ ஒரு நோக்கத்துக்காக உங்களை அங்க குடியிருக்க பண்ணியிருக்காரு. நீங்களா தேடி போல, தானா வந்தது. அப்போ நாம் மற்றவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். இடம் பொருள்லாம் பார்க்க கூடாதுங்க ஜெபத்துக்கு. ஆஸ்பத்திரியில பாக்குறோமா, நில்லு, அங்கே நில்லு, இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. இதைத்தானே மக்கள் நீ எதிர்பார்க்கறாங்க. யாராவது எனக்காக ஜெபம் பண்ண மாட்டாங்களா? யாராவது எனக்கு நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்ல மாட்டாங்களா? இந்த உலகம், நான் சொல்றேன், நம்மள மாதிரி பாசிட்டிவா பேசுறதுக்கு உலகத்துல யாருமே கிடையாது. தேவ பிள்ளைகள் மட்டும்தான் நம்பிக்கைக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள், நம்பிக்கைக்கூடிய வார்த்தைகளை போதிப்பார்கள், நம்பிக்கைக்காக அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவார்கள், அப்படி ஆத்மாவுக்காக உத்தரவாதம் எடுப்பார்கள். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அவர்களுக்காக அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். நாம எத்தனை பேர் எத்தனை ஆத்மாவுக்காக முயற்சி எடுத்திருக்கிறோம்? எத்தனை பேர் எத்தனை பேர் முயற்சி எடுத்திருக்கிறோம்? ஜெப உதவி இன்னைக்கு தேவை. அதனால தான் சொல்றேன், யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான்? ஒருவனையும் தேடினேன், ஒருவனையும் காணேன். ஆண்டவர் சொல்றாரா இல்லையா? ஒரு மனுஷனை தேடினேன், தேசத்தை அழிக்க கூடாதபடி திறப்புல நிற்க, சுவரை அடைக்கத்தக்க ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஆளை தேடுறேன், ஒருத்தரை கூட காணோம். இன்றைக்கு இந்த ஜெபம் இல்லாமல் எத்தனையோ பேர் அலைந்து திரிகிறார்கள். மற்றவர்களுக்காக கரிசனையோடு நாம் ஜெபம் பண்ண கடை. எஸ்தரை போல அவர் சொல்றான், எனக்காக உபாசம் இருங்கள், நானும் என் தாதிமாரும் போய் நாங்களும் உபாசம் இருக்கிறோம். நான் சொல்றேன், நான் செத்தாலும் சாகிறேன், நான் ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்பேன், இந்த அழிவை நான் பார்ப்பது எப்படி? கடைசி மட்டும் ஜெபத்துல உறுதியா இருக்கிறாங்க. அவன் சொல்ற ஒரு வார்த்தை, என்னை அவர் ராஜா கொன்று போட்டாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும், சொல்லுங்க, செத்தாலும் நான் செத்தா கூட பரவாயில்ல, இவங்க நல்லா இருக்கணும். நாம மற்றவர்களுக்காக அந்த உத்தரவாதத்தை எடுப்போம். எல்லாரும் தரித்திரத்துல, கஷ்டத்துல, வியாதியில இருக்குன்னு என்பது தேவனுடைய நோக்கமே இல்லை. அதுக்காக இயேசு மரிக்கல. அவர் சொல்றார், என் தழும்புகளாலே நீங்க குணமாவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி இந்த ராஜ மேன்மை உனக்கு கிடைத்திருக்க. யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? யாருக்காவது உடம்பு சரியில்லை, யாராவது பார்க்கணும்னா உடனே போய் பார்த்துருங்க. நமக்காக யாரோ ஒருவர் ஜெபம் பண்ணார், அதனால்தான் நம்ம இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் மற்றவர்களுக்காக, சொல்லுங்க, மற்றவர்களுக்காக. பாவத்தில் இருக்கிறான், குடிகாரனா இருக்கிறான், விபச்சாரக்காரனா இருக்கிறான், சின்ன வயசுல கெட்டு போறான், போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறான், கொலைகாரனா இருக்கிறான். இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இதை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்காக தேவன் நம்ம அழைக்கல. உடனே அவன் பேரை நோட் பண்ணி அவனுக்காக இரவும் பகலும் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணணும், ஜெபிக்கணும். இவனை தொடுங்க ஆண்டவரே, இவனை தொடுங்க.
நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க வர்றதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சுக்கு வந்து நிற்பான். நீங்க அவனுக்காக ஜெபம் மட்டும் பண்ணுங்க. நீங்க சொன்ன, நீங்க சும்மா வாப்பா வாப்பான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டா சில நேரம். ஆனா நீங்க ஜெபத்துல வச்சிருங்க, எந்த காரியமும் மாறுதலாய் முடியும். அல்லேலூயா. சூசா நகரத்துல ஆர்ப்பரிப்பு, சூசா நகரத்தை கலங்கிட்டு ரெண்டு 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 இதுவும் வாசிக்கிறோம். சூசா நகரம் கலங்கிட்டு சூசா நகரம் ஆர்ப்பரித்தது. இடையில நடந்தது என்ன? ஜெபம். சூப்பர். இடையில நடந்தது என்ன? ஜெபம். கலக்கம் வருதா? கவலை வருதா? கண்ணீர் வருதா? வேதனை வருதா? நீங்க பண்ண வேண்டியது ஜெபம். நீங்க பண்ண வேண்டியது ஆண்டவரிடத்துல முறையிடுவது. மனுஷன்ட்ட போய் முறையிடுறது அல்ல. அதுக்கு முன்பாக தேவனிடத்தில் முழங்கால் படியிட்டு குடும்பமாக கையை கோர்த்து கொண்டு கதறி கண்ணீர் வடிக்கிறது. இந்த நிலைமையை மாத்தும், இந்த நிலைமையை மாத்தும். நாம இதை விட்டுட்டு வேற எதெல்லாமோ தேடுறோம். தேவையானது ஒன்றே. அவள் தன்னை விட்டு எடுபடாத, சொல்லுங்க, நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். எது தேவை? எது முக்கியம்? எது முக்கியம்? ஜெப சப்போர்ட். இதுக்கு தான் கர்த்தர் சபையை வச்சிருக்கிறார். உடனே ஜெப சப்போர்ட் தேவை. யாருக்கோ ஒருத்தர் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, உடனே குரூப்ல டைப் பண்ணி போற, இத்தனை மணிக்கு எல்லாம் ஜூம்ல வாங்க, இல்ல கான்ஃபரன்ஸ் காலில் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணா எஸ்ன்னு போடணும். நம்ம கையும் போடுறதில்ல, காலும் போடுறதில்ல. யார் வேணா மெசேஜ் போட்டோம். ஜெபத்துக்கு சொல்றேன் நான். டெய்லி வசனம் போடுறது அது பார்த்துக்கிடுவீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ப்ரேயர், ஒரு சப்போர்ட் நமக்கு தேவை. ஜெபம்னால என்ன பண்ணிடணும்? ஓடி வரணும். ஜெப ஒரு டீமோட நீங்க இறக்க வேண்டும். பிரேயர் டீம் உங்களுக்கு தேவை. அல்லேலூயா. ஜெப டீமோட நீங்க நல்ல ஒரு உறவு வச்சுக்கணும். நம்ம சர்ச்சில் அப்படி ஒரு பிரேயர் டீமை ஏற்படுத்தணும். பிரேயர் டீமா இருக்கணும். எது நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஜெபம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பிள்ளைங்கட்டெல்லாம் கொடுத்தா நல்லா ஜெபம்லாம் பண்ணுவாங்க. அதை இன்னும் அனல் மூட்டணும். அப்படியே அமைத்து போடக்கூடாது, தண்ணி ஊத்தி அணைச்சிடக்கூடாது. இன்னும் ஜெபம், இன்னும் ஜெபிக்கணும். யாருக்காக? எனக்காக, என் குடும்பத்துக்காக, மற்றவர்களுக்காக, இந்த தேசத்துக்காக, அழிந்து போகிற மக்களுக்காக, வியாதியில் இருக்கிறவனுக்காக, தேவையோடு இருக்கிற கடன் பிரச்சனையோடு இருக்கிறவனுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக, எத்தனை பேர் இன்னைக்கு ஆறுதலுக்காக கதறி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணா அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம காமிப்பாரு, காமிப்பார். நான் சொல்றேன், இன்னைக்கு வியாதியோட பலவீனத்தோடு இருக்கணும் ஒரு நல்ல வார்த்தை சொல்றது தான் ஆள் தேவை. அது மிகப்பெரிய மருந்து. இருக்கிற மருந்திலே விலையேறப்பட்ட மருந்து எது? இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் வியாதி நீங்கி சுகமாயிரு. அதுதான் பெரிய மருந்து, பெரிய மருந்து அதான். இனி போ, இனி பாவம் செய்யாதே.
ஜெப உதவி தேவன் நமக்கு வச்சிருக்கிறார். ஒரு பக்கம் மக்கள் அழிய போகிறார்கள், பிரச்சனை, போராட்டம், தேவையுள்ள மக்கள், உணவு, உடை, தங்குமிடம், பணம் எல்லாம் தேவையோடு இருக்கிறாங்க நிறைய பேர். இப்படிப்பட்ட மக்களுக்காக உதவியாக உறுதுணையாக இருக்கிற நாம ஜெபிக்கணும். நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு இரவும் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்குறதுக்கு போறாங்க. நமக்கு நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறார், நமக்கு தங்கும் இடம் கொடுத்திருக்கிறார், நம்ம தேவையானது செலவு பண்றதுக்கு வசதிகளை கொடுத்திருக்கிறார். ஆனா எத்தனையோ பேருக்கு அது இல்லை. அவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் உதவி செய்ய முடியுமா? செய்ய முடியாது. டெய்லி அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்குமா? கொடுக்குமா? ஒன்று செய்யலாம், ஜெபம் பண்ணலாம். யாரையாவது கொண்ட கர்த்தர் கிரியை செய்வார். எஸ்தர் 4:16, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக என்ன பண்ணுங்க? உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான். எதுக்காக? மற்றவர்களுக்காக ஒரு உத்தரவாதம் எடுக்கிறது. அதுக்காக தான் இந்த ரட்சிப்பின் மேன்மை எனக்கு தந்திருக்கிறார். நான் சொல்ற ஜெபத்தை கேட்கிற மாதிரி அவங்க சொல்ற ஜெபத்தை கேட்க மாட்டாரு. நான் பண்ணி அவங்களுக்கு அதுதான் பரிந்து பேசுகிற ஜெபம். என்ன ஜெபம்? பரிந்து பேசுகிற ஜெபம். அவங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. நான் சொல்ல, ஆண்டவரே இந்த முனுசாமியை இவன் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சு இவனுக்கு ஒரு ஹீல் பண்ணுங்க, அற்புதம் செய்யுங்கன்னா கேட்டு கர்த்தர் அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார். இந்த ஜெப உதவியை நம்ம மறந்துடக்கூடாது. இது ஒரு ஊழியம். இது இன்னைக்கு தேவை உள்ள ஜனங்கள் இருக்கிறாங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வீடு உண்டு, நான் சாப்பிட்டா போதும், என் பிள்ளைகள் சாப்பிட்டா போதும் இருக்கிறதுக்கு ஆண்டவர் நம்மளை அழைக்கல. உங்க வீட்டுல உங்க தெருவிலேயே பாருங்க, எத்தனை பேர் அப்படி குடிகாரர்களா இருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் எழுதுங்க, எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம பிள்ளைகளை கூட நமக்கு விரோதமா சில நேரம் வரலாம். அந்த பிள்ளை பேரெல்லாம் எழுதி வச்சு, ஆண்டவரே இதுக்கு நல்ல புத்தி கொடுங்க, ஞானம் கொடுங்க, அறிவு கொடுங்க, நீ ஒவ்வொரு டெய்லி சொல்லுங்க. ஒரு நாள் கர்த்தர் சொப்பனத்துல போய் பேசுவார், பேசுவார். நம்மளே சொல்லிடுவோம், அதெல்லாம் நடக்காதியா, நம்மளே ஒரு முடிவு பண்ணிடுவோம். நடக்க வைப்பாரு. அல்லையா சொல்லுவோமா? நடக்க வைப்பாரு. இப்படிப்பட்ட காலத்துக்கு பிரயோஜனம் இருக்கும்படி இந்த ராஜ மேன்மை உனக்கு கிடைத்திருக்கலாம். இந்த ஜெபத்தை தாங்க நம்ம பிசாசு சில நேரம் நம்ம வந்து களவாண்டு விடுறான், திருடி விடுகிறான். தேவனோடு இருக்கிற உறவா போகாத, ஒரு கூட்டத்துக்கா போகாத, அங்கேயா ஜெபத்துக்கா போகாத.
திருடி விடுகிறான். நான் சொல்றேன், இதை விட மேலான ஐக்கியம் வேற எதுவும் கிடையாது. இந்த ராஜ மேன்மை எதற்கு? நான் நல்லா இருக்கிறதுக்கு, என் குடும்பம் நல்லா இருக்க மாட்டேன். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி அவர்களுக்காக ஜெபித்து ஆறுதலான வார்த்தையை சொல்றதுக்கு தான். ஆறுதலான வார்த்தையை சொல்றதுக்கு தான். இயேசு அதை தான் சொன்னாரு, இயேசு அதை செஞ்சாரு. ஒரு பாவியான ஸ்திரியை கூட்டு வரும்போது அப்படியே தள்ளி உள்ள போமா, இனிமே பாவம் செய்யாதம்மா. மற்றவர்களுக்கு உதவியா இருப்பது எப்படி? ஆதியாகமம் 4:7 வாசிங்க. ஆதியாகமம் 4:7, ஜெனிசிஸ் சாப்டர் 4:7. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவ வாசற்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையா? ஏன் நன்மை செய்ய மாட்டேங்கிறேன்னு கேட்கிறார். என்ன நன்மை? பிரேயர், ஜெப நன்மை. நன்மை. இன்னும் ரெண்டாவது ஒரு நன்மை சொல்றார். ரெண்டாவது நன்மை சொல்றார். நீதிமொழிகள் 3:27, நீ நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உனக்கு நன்மை செய்ய திராணி இருந்துச்சுன்னா அதை நீ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு செஞ்சிருன்றார். ஒன்னு ஜெப சப்போர்ட்டு, பிரேயர் சப்போர்ட்டு எல்லாருக்கும் நம்ம செய்யணும். அதுதான் உலகத்தில் நான் பெருசா பார்க்கறது என்னன்னா, மற்றவர்களுக்கு நாம செய்யறதுல உதவியிலே மிகப்பெரிய உதவி எதுனா அவர்களுக்காக ஆறுதல் சொல்லி ஜெபம் பண்றது. அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டாவது சொல்றது தான் என்னன்னா, அவனுக்கு உன்னால முடிந்த உதவியை கிரியையில காண்பின்றார். கிரியையில நீ காண்பி. நீதிமொழிகள் 3:28 வாசிங்க. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி அப்படின்னா என்ன? நன்மை செய்யறதுக்கு உன்னால முடியுமா? திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ திரும்பி போ, போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாத. அவன் ஏதோ ஒரு தேவையோடு வந்திருக்கிறான். உனக்கு திராணி இருக்கா பாரு, உன்னால செய்ய முடியுமா பாரு. செய்ய முடிஞ்சா அதை அன்னைக்கே என்ன பண்ணு சொல்லுங்க சிஸ்டர் பிரதர் சொல்லுங்க, என்ன பண்ண அன்னைக்கே செஞ்சிரு. அது உனக்கு ஆசீர்வாதம். தேவன் அது ஒரு வாய்ப்பை கொடுத்து உனக்கு அனுப்புறாரு. அவன் ஒரு தேவையோடு ஒரு கலக்கத்தோடு வந்திருக்கிறான். உன்னால உனக்கிட்ட செய்யறதுக்கு உதவி முடியுமா? செய் செய். முதல்ல ஜெபம் பண்ணு, அதுக்கப்புறம் கிரியில காண்பி. கிரியில காண்பி. கிரியை இல்லாத விசுவாசம் சொல்லுங்க, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. பொருள் இருக்கு இல்லைன்னு சொல்லல. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் இருக்கும் போதே இல்லைன்னு ஏன் சொல்ற?
சிலர் வச்சுக்கிட்டே இல்லைன்னுவாங்க. ஐயோ ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. நான் சொன்னேன், கடைசி வரை உனக்கு இல்லாம தான் போகுது, போ. பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ திரும்பி திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாய் தீங்கு நினையாதே. போதும், அது நம்பர் லிஸ்ட் நிறைய சொல்லுவேன். ஏன் தெரியுமா? ஜெப உதவி எந்த அளவுக்கு முக்கியம். அதை விட ரெண்டாவது நிலையில நாம் செய்ய வேண்டியது பொருளாதார உதவிகள். பொருளாதார உதவிகள் நம்மளால என்ன முடியுமோ, உன்னிடத்தில் பொருள் இருக்கா, உன்னிடத்தில் சின்ன சின்ன உன்னால உதவி செய்ய முடியுமா பாரு, முடிஞ்சா செய். எப்படி இந்த உலகத்துல எல்லாரையும் நேசினா அது மாதிரி நீ நேசி. 5000 பேர் பிரசங்கம் கேட்டோம்னா வெறுமையா அனுப்பல, அவருக்கு மனசு இல்லை, சோறு போட்டு தான் அனுப்புனாரு. இல்லைன்னா அது வேற. இருக்கும் போதே அப்படி இருக்கிறாங்க நிறைய பேர். ஆண்டவர் கேட்கிறாரு, உனக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா அந்த விசுவாசத்தை எதுல காட்ட சொல்றாரு? கிரியையில காட்டு. ஜெபம் தப்புன்னு சொல்லல, ஜெபம் எந்த அளவுக்கு முக்கியமோ, ஜெபம் முடிச்ச உடனே உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு என்ன பண்ணு? குடு. அவன் தாகமா இருந்தா தண்ணி கொடு, தண்ணி கொடு. அதுக்கு தான் தேவன் நம்மளை அழைச்சிருக்கிறார். கடைசியா நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நியாய தீர்ப்புன்னு ஒன்று வரப்போகுது. நியாய தீர்ப்புல ரெண்டு குரூப்பா பிரிக்கிறார். எத்தனை குரூப்பா பிரிக்கிறாரு? ரெண்டு குரூப்பா பிரிக்கிறார். வலது பக்கம் இடது பக்கம் பிரிக்கிறார். வலது பக்கம் நிக்கிறது யாரு? என்ன ஆடு? ஆடு ரெண்டு ரெண்டு குரூப் ஆடுன்னு சொல்றாரு. வலது பக்கம் நிக்கிற ஆடு என்னது சொல்லுங்க? என்ன ஒரு மாதிரி சொல்றீங்களே, தெரியலையா? செம்மறி ஆடு. வலது பக்கம் நிக்கிற என்ன ஆடு? இடது பக்கம் நிக்கிறது வெள்ளாடு. இந்த ரெண்டு ஆட்டுக்கிட்ட என்ன சொல்றாரு? இந்த ரெண்டு ஆட்டுக்கிட்ட என்ன கேட்கிறாரு? நியாய தீர்ப்பிலே எதை கொண்டு வர்றார் தெரியுமா? எப்படி பிரிக்கிற, எதை வச்சு பிரிக்கிறார் தெரியுமா? நான் பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீர்கள். நான் சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். இப்படி சொல்றாரு. அப்ப அவங்க கேட்கிறாங்க, நாங்க எப்போ உங்களை வந்து ஜெயில வந்து பார்த்தோம்? அப்ப சொல்றாரு, இந்த சிறியரில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ரெண்டு பேரையும் பிரிக்கிறாரு. இன்னொரு குரூப்பை பார்த்து சொல்றாரு, நான் பசியா இருந்து எனக்கு தண்ணி கொடுக்கல, நான் சாப்பாடு தேவைன்னு எனக்கு சாப்பாடு கொடுக்கல, நான் ஜெயில இருந்து நீங்க வந்து என்ன பார்க்கல, அநியாயக்காரனே போடா அக்கினியில தள்ளுறாரு.
தள்ளுறாரா இல்லையா? இயேசு கிறிஸ்து இறுதி நியாய தீர்ப்புல எதை கொண்டு வந்து நிறுத்துறாரு பாத்தீங்களா? எதை நிறுத்துறாரு? இந்த சிறியரில் எதை செய்தியோ அது எனக்கே செய்தாய். அப்ப நம்முடைய வாழ்க்கையில யோவான் 5:22 என்ன சொல்லுது? யோவான் 5:22 வாசிங்க.
அன்றியும் பிதாவை கனம்பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக்கொடுத்திருக்கிறார்.
அன்றியும் பிதாவை கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் போதும். நியாய தீர்ப்பு செய்யற முழு அதிகாரத்தையும் தேவன் குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். குமாரன் எதன் அடிப்படையில் நியாய தீர்ப்பு கொடுக்க போறா? எதன் அடிப்படையில் பிரிக்கிறாரு? ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாரு. நன்மை செய்தவர்கள் ஒரு பக்கம், நன்மை செய்ய வாய்ப்பு இருந்தும் செய்யாதவர்கள் ஒரு பக்கம் பிரிக்கிறார். நன்மையின் அடிப்படையில் தான் வேறு பிரிக்கப்படுகிறது. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வசதி வாய்ப்பு இதெல்லாம் நமக்கு மட்டும் நினைக்கிறீங்களா நீங்க? மற்றவர்களுக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளை இயன்றதை நாம் செய்வோம். ஒரு இந்து நாமும் இது போல காரியங்களை, நல்ல காரியங்களை, சோசியல் சர்வீஸ் சொல்லுங்க, சமூக சேவைகளை செய்வதற்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போமாக. அல்லேலூயா. நம்மை நாமே அர்ப்பணிப்போம். நமக்கு மிஷினரிகள், நம்முடைய சபைகள் இதை தானே சொல்லிக் கொடுக்கிறது, இதைதானே அவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு அன்னை தெரசாவை பத்தி இவ்வளவு பேத்தி பேசுனா என்ன, எதுக்காக பேசுறாங்க சொல்லுங்க? அவங்க போய் யுத்தத்துல போயிட்டு AK-47 வச்சு சுட்டாங்களா என்ன? நன்மை செய்தார்கள், கிறிஸ்துவை பிரசங்கித்தார்கள், ஜெபம் பண்ணினார்கள். ஆனால் அது கூடவே அவங்க ரத்தத்துல கலந்த ஒன்றாக நன்மை செய்தார்கள், ஜனங்களுக்கு நன்மை செய்தார்கள். நாமும் நம்மளால் இயன்றதை செய்வோம்.